நம்ம கண்ட்ரில இன்னுமே நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் இந்த தயிரையும் மீனையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது. இது சயின்டிபிக்கலி வேலிடா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். vitiligo அப்படிங்கிறது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ். அதாவது நம்மளோட ஓன் இம்யூனிட்டியே நம்ம உடம்புல பிக்மெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மெலனோசைட்ஸ் அப்படிங்கிற செல்ஸுக்கு அகேன்ஸ்டா மாறி அதை டெஸ்ட்ராய் பண்ணிடும். அதனால நம்ம உடம்புல அங்கங்க வெண்புள்ளி வர்றது காமனா இருக்கும். And this condition is purely autoimmune and nothing to do with any dietary pattern. So தயிரையும் மீனையும் சேர்த்து சாப்பிட்டா vitiligo அதாவது வெண்புள்ளி வரும்னு சொல்றது கம்ப்ளீட்லி அ மித். இன்ஃபேக்ட் நம்ம டபிள்யூஹெச்ஓவால ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட மெடிடேரியன் டயட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது ரொம்ப ஹார்ட் ஃப்ரெண்ட்லி. இந்த டயட்டை ஃபாலோ பண்றவங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் அப்படிங்கிறதே ரொம்ப ரேர். இந்த டயட்ல மோஸ்ட் ஆஃப் the dishes வந்துட்டு நம்ம கேர்டையும் ஃபிஷ்ஷையும் கிளப் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ கேர்டையும் ஃபிஷ்ஷையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான சயின்டிபிக் வேலிட் பாயிண்ட்டும் இல்ல. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னோட பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.